Song very beautiful, <laughs> one of my favorite songs. Anyway, என்ன ஆக்சுவலி நம்மளோட தமிழ் கலாச்சாரம், அதில் சிலம்பம் காம்படிஷனுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு காம்படிஷன் நடக்கிறது பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த காம்படிஷனில் ஆடியன்ஸாக வராமல் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக என்னை கூப்பிட்டதுக்கு இலக்கியாதாஸ் சாருக்கு, ஓகே இலக்கியாதாஸ் பிரதருக்கு என்ன ரொம்ப ரொம்ப நன்றி. அவர் என்ன சார்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ராக்கதன் படத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாங் ஷூட்டுக்கு இதே மாதிரி தினேஷ் சாரோட சாங்க்கு அவங்களும் வந்திருந்தாங்க, பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ பாதி நேரம் ஷார்ட்டில் கவனம் இருக்குதோ இல்லையோ, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சுற்றி பார்த்தோன்னா இன்னைக்கு அவங்க பண்ணுற காம்படிஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கேன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I'm very happy. And என்னமோ தெரியல, ஒரு கட் ஃபீலிங், நம்ம இந்தியாவோட பேர் சிலம்பத்தில் ரேஸ் பண்ணுற ஏதோ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த காம்படிஷனில் யாரோ இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இது மேபி இன்னைக்கு அவங்களுக்கு ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்த்து இன்னைக்கு ஈவினிங் ப்ரைஸ் கொடுக்கும்போது ஓகே சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவோம். மேபி நாளைக்கு டிவியில் பார்த்து இவங்களுக்கு நம்ம ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு திறமைசாலி ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னு எனக்கு பார்த்தாலே தெரியுது. Because I can see everybody ஒரு ஒருத்தவங்க அங்கங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அண்ட் is so talented. இந்த மாதிரி ஒரு கலையை வந்து நம்ம டிவியில் தான் பார்த்துருக்கோம். மோஸ்ட் ஆஃப் மேபி சாங்ஸில் பார்த்துருக்கோம். கமல் சார் அந்த சாந்து போட்டு சந்தனம் போட்டு சாங்லலாம் பண்ணப்போ நம்ம யோசிச்சுக்கப்பா இதெல்லாம் நேரில் பார்க்க எப்படி இருக்கும், சூப்பராக பண்ணுவாங்க. அண்ட் டுடே இன்னைக்கு குட்டி குட்டி கிட்ஸ் பண்ணுறது எங்கேயோ நம்மளை தாண்டி போயிட்டாங்கங்க. நம்ம ஜென்ரேஷனை விட தாண்டி இன்னைக்கு ஜென்ரேஷன் கிட்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. So all the very best, நல்லா பண்ணுங்க. உங்களுக்காக ஒரு சீஃப் கெஸ்டாக இல்லை, பட் ஒரு சியர் லீடராக நான் கண்டிப்பாக இங்கே வந்திருக்கேன். உங்களோட காம்படிஷன் முடிச்சுட்டு உங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு உங்களை விட ஆவலாக நான் தான் காத்துட்டு இருக்கேன். So again huge thanks to Ilakkiyadasan brother என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு. அண்ட் I'm so happy இங்கே வந்து சீஃப் கெஸ்ட்டுன்னு சொல்லும்போது கராட்டே ராஜா சார் கூடயும் நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், தினேஷ் சாரோட படத்துலையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அண்ட் கராட்டே முத்து சார் கூடயும் நான் இதுக்கு முன்னாடி அவரையும் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே தெரிஞ்சவங்க இருக்கும்போது ஒரு தினேஷ் சார் சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரு ஃபீல் தான். அண்ட் your all family. நிறைய ஃபோட்டோஸ் எடுப்போம் நம்ம காம்படிஷன் முடிச்சப்பறம். இங்கே நிறைய பேர் வந்து செல்ஃபி கேட்டப்போ எனக்கு டைம் இல்லாத போச்சு. But we'll take a lot of pics and all the very best. நான் இந்த டே உங்களை விட ஜாஸ்தி என்ஜாய் பண்ணுறேன். So thank you again.
Wow wow wow, thank you, thank you so much. எங்க மற்ற கெஸ்ட்லாம் கோச்சுக்கு போறாங்க. இவங்க.